Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ஓல்டு லெவன்த்து தமிழ் புக்ல இருக்கக்கூடிய அந்த செயல் பகுதியில தாயுமானவரை பத்தி பார்க்க போறோம். இந்த இது வந்து நம்ம சிலபஸ்லயும் கொடுத்துருக்காங்க, முக்கியமான பகுதி. ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆஹ் இதுல எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் இறைவனை வேண்டிட்டு செய்யறதுனால இதை வந்து இறை வாழ்த்துன்னு சொல்றாங்க. இந்த இறை வாழ்த்து எழுதினவர் யார் அப்படின்னா தாயுமானவர். ஓகேவா? ஒரு செயல் வந்து தொடங்கும் போது அது நல்லா இனிதே நிறைவுற இறைவனை வாழ்த்தும் ஆஹ் மரபுப்படி இறை வாழ்த்து ஆஹ் என்ன பண்றாங்கன்னா பேசு பேசும் மொழியும் பிறந்த நாடும் எவ்விரை ஆஹ் விரையோடு ஒப்ப வைத்து, அதாவது இறைவனோட ஒப்ப வைத்து இந்த நம்ம பேசுற மொழியையும் நாடையும் அதுக்கப்புறமா வந்து பாடுறதுதான் இறை வாழ்த்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த இறை வாழ்த்துல மொழி வாழ்த்து அதுக்கப்புறமா வந்து வரக்கூடியதுதான் மொழியை, நம்ம பேசக்கூடிய மொழியை வந்து புகழ்ந்து பாடக்கூடியதுதான் மொழி வாழ்த்து அப்படின்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் இறை வாழ்த்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இறை வாழ்த்துல இந்த பாடல் பகுதி பார்த்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அருள் பழுத்த பழச்சுவையே கரும்பே தேனே ஆரமர்தே என் கண்ணே அரியவான பொருள் அனைத்தும் தரும் பொருளே கருணை நீங்கா பூரணமாய் நின்ற ஒன்றே புனித வாழ்வே கருத்தரிய கருத்ததனுட் கருத்தாய் மேவி காலமும் தேசமும் கருவியாதி விரிவினை கூட்டி விரிவினையும் கூட்டி உயிர் திரளை ஆட்டும் விழுப்பொருளே யான் சொல்லும் விண்ணப்பம் கேளே. இந்த பாடல் எழுதினவர் வந்து தாயுமானவர். அருள் பழுத்த பழச்சுவையே அந்த மாதிரி தொடங்கக்கூடிய இந்த பாடலை எழுதினவர் யாருன்னா தாயுமானவர். இதுல பாத்தீங்கன்னா இறை வாழ்த்தாக அமைந்துள்ள இப்பாடல் தாயுமானவரால் யார் என்ன பண்ணது அப்படின்னா இயற்றப்பட்டது. தாயுமானவர் பாடல்கள் எனும் தொகை நூலிலிருந்து இப்பாடல் பகுதி வந்து எடுக்கப்பட்டுள்ளது. எதுல இருந்து எடுக்கப்பட்டுள்ளது? தாயுமானவர் பாடல் அப்படின்ற தொகை நூலிலிருந்து தான் இது எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்நூல் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாடல்களை கொண்டதாகும். எத்தனை பாடல்கள் இதுல இருக்கு தாயுமானவர் பாடல்ல? இந்நூல் வந்து ஆஹ் தொகை நூலான இந்த தாயுமானவர் பாடல்கள் கொண்ட இந்த தொகை நூல் வந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் கொண்டுள்ளது. இறைநெறியை வலியுறுத்தும் இந்நூல் தமிழ் மொழியின் உபநிடம். அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்ற அழைக்கப்படுவது எது அப்படின்னா தாயுமானவர் பாடல். நிறைய இடத்துல கேக்குறாங்க, மறந்துடக்கூடாது. நியூ புக்ல கூட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. தாயுமானவர் எல்லோ எல்லாரும் இன்புற்றிருக்க நினைத்தவர், அன்பர் பணி செய்ய ஆர் ஆர்வம் கொண்டவர். அவர் வேதாரண்யம் எனும் படம் திருமறைக்காடு எனும் ஊர்ல வந்து கேடிலியப்பன் பிள்ளை நிஜவல்லி அம்மையாருக்கு மகனாக தோன்றியவர்.
இங்க வேதாரண்யம் எனப்படும் திருமறைக்காடு என்னும் ஊரில் கேடிலியப்ப பிள்ளை கெஜவல்லி அம்மையாருக்கு மகனாக தோன்றியவர். இவர் திருச்சிராப்பள்ளியில் கோயில் கொண்டுள்ள இறைவன் வந்து பெயர் தான் தாயுமானவர். அப்பெருமான் அருளால் பிறந்தமையால் இவர் வந்து என்ன பண்ணார்னா தாயுமானவர் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா அவருக்கு பேர் வைக்கிறாங்க. அப்ப யாருடைய அருளால பிறந்தவர்? திருச்சிராப்பள்ளியில் கோயில் கொண்டுள்ள இறைவனுடைய அருளால். ஓகேவா? கேடிலியப்ப பிள்ளை திருச்சிராப்பள்ளியை ஆண்ட விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் என்ற அரசனிடம் கணக்கராக பணிபுரிந்தார். யாரு? இவருடைய தாய்மார தாயுமானவருடைய அப்பாவான கேடிலியப்ப பிள்ளை வந்து திருச்சிராப்பள்ளியை ஆண்ட யா எந்த நாயக்கர்? விஜயரங்க சொக்கநாத நாயக்கர். திருச்சிராப்பள்ளியை நாயக்கர் காலத்துல வந்து இருந்தவர் யாருன்னா விஜயநக விஜயரங்க சொக்கநாத நாயக்கர். மறந்துடக்கூடாது, விஜயரங்க சொக்கநாத நாயக்கருடைய இவருடைய அப்பா வந்து கேடிலியப்ப பிள்ளை கணக்கராக வேலை செய்தார். அவர் மறைவுக்கு பின்னர் தாயுமானவர், அதுக்கப்புறமா அவரோட பையனான தாயுமானவருக்கு அந்த வேலை வருது. விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் ஆட்சியிலும் அவர் மனைவி ராணி மீனாட்சி ஆட்சியிலும் கணக்கராக வேலை செய்தவர் யார் அப்படின்னா தாயுமானவர். மட்டுவார் குழலி என்னும் மங்கையை மணந்தார். இவரோட மனைவி பெயர் வந்து மட்டுவார் குழலி. பின்னர் துறவு வாழ்க்கையை நாட்டம் கொண்டு துறவு பூண்டார். திருமூலர் மரபில் வந்த மௌன குரு என்பவரின் அருளும் ஆசியும் பெற்று சிறந்து விளங்கினார். இவர் யாருடைய அருளும் ஆசியும் பிறந்து பெற்று சிறந்து விளங்கினார்? யாரு? தாயுமானவர். திருமூலர் மரபில் வந்த மௌன குருடைய ஆசிர்வாதம் பெற்று சிறந்து விளங்கினார். அவர் பெற்ற அவர் முக்தி பெற்ற இடம் எங்க இருக்கு அப்படின்னா தாயுமானவர் முக்தி பெற்று இறந்த இடம் வந்து ராமநாதபுரத்தில் பகுதியில் லக்ஷ்மிபுரம் அப்படின்ற இடம். சரியா? அவர் முக்தி பெற்ற இடம் வந்து ராமநாதபுரத்தின் ஒரு பகுதியான லக்ஷ்மிபுரம். அவர் வாழ்ந்த காலம் வந்து கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. அதாவது தாயுமானவர் வாழ்ந்த காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. இதுல நம்ம முக்கியமான ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தாய் இவர் வந்து எங்கே ஆஹ் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். அடுத்தது இவருடைய அப்பா எந்த நாயக்கர் காலத்துல வந்து கணக்கராக ஆட்சி புரிந்தார்னா விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்துல. மௌனகுரு வந்து எந்த மரபுல வந்தார்னா திருமூலர். மௌனவர் குரு அப்படின்றவர்கிட்டதான் தாயுமானவர் என்னது ஆசி பெற்றார். இவரோட காலமும் அதிகமா கேட்கிறாங்க, கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. இறந்த இடம் வந்து ராமநாதபுரத்தில் உள்ள லக்ஷ்மிபுரம் அப்படின்றாங்க. இதுல வந்து பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஆரமிர்தே அப்படின்னா அரிய அம அமிழ்தே, பூரணமாய் முழுமையாய், புனிதம் தூய்மை, கருவி ஆதி அப்படின்னா கருவிகள் முதலான உயிர் திரளை ஆட்டும் அனைத்து உயிர்கள் கூட்டங்களையும் ஆட்டுவிக்கும். கருத்தரிய கருத்ததனுட் கருத்தாய் மேவி எண்ணி பார்க்க முடியாத கரு கருத்துக்களும் உட்பொருளாய் உள்ளன. விழுப்பொருளே மேலான பொருளே. இதுல வந்து இந்த பாடல்ல அமைந்துள்ள பாவகை வந்து என் சீர் கழிநெடிலடி ஆசிரியர் பத்தி. ஓகே, இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா பழ சுவை அப்படின்னா பழ ஆறாம் வேற்றுமை ஐயால் கு இன் அது பழத்தினது சுவை அப்படின்றது வரும். தொகை அப்படின்றது தொகை ஆரமர்த்து ஆஹ் தொகை ஆரமர் அருமை கூட்ட அமர்ந்து அப்படின்றது பண்பு தொகை. ஓகேவா? ஆஹ் தரும் பொருளே செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு ஆஹ் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். ஓகே, அடுத்து நீங்கா பூரணமாய் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இலக்கண பகுதி நம்ம தனியா பார்த்தா இன்னும் நல்லா புரியும். காலமும் தேசமும் இது வந்து வெளிப்பட்டு உம்மும் வந்து அப்படி வெளிப்பட்டு வர்றது, நம்ம எண்ணக்கூடியது மாதிரி வர்றது வந்து எண்ணுமை உம் பார்த்தீங்களா? உயர்திரளை I all கு இன் அது உயிரினது திரளை அப்படின்றப்போ ஆறாம் வேற்றுமை தொகை வந்து வரும். சொல்லும் சொல்லும் எனும் இடைக்குறை விகாரம். விழும் பொருள் அப்படின்னா விழு அப்படின்ற இருக்குல்ல, ஆஹ் உரி சொல்லுக்கு வந்து நனி கடி அந்த மாதிரிலாம் வரும். விழு அதெல்லாம் கூட இந்த உரி பொருள்ல ஸ்டார்ட் ஆகுறது வரும். அப்போ உரி சொற்றொடர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Okay friends, thank you. Next வீடியோல ஒரு வேற கான்செப்டோட பார்க்கலாம்.